அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கையில் எப்பொழுதும் பணவரவு அதிகரிக்க நாம் செய்ய வேண்டிய ஒரு ஒரு ரூபாய் பரிகாரத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா புது புது கடைகள் வந்து துவங்கும் போதும் சரி, நிறைய பேர், அதாவது விஷயம் தெரிந்தவர்கள் திருநங்கை அவர்களை அழைத்து அவர்கள் கையால் கடையை வந்து ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணினா அந்த ஒரு கடையாகப்பட்டது ரொம்ப அமோகமாக சீரும் சிறப்புமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்கள வர வச்சு க அந்த கடைகளை வந்து திறப்பு விழா பண்ணி அவர்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு சன்மானத்தை வந்து செய்வாங்க. இது வந்து விஷயம் தெரிந்தவர்கள் செய்கின்ற ஒரு விஷயம். இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் கடை வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னாலும் அல்லது வீட்லையும் இதை வந்து செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை என்று, அது எந்த புதன்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த தினத்தில் திருநங்கை அவர்களுக்கு உங்கள் கையால் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ, அது உங்களுடைய விருப்பம், அவர்களுக்கு கொடுத்துட்டு அவர்களிடத்திலிருந்து ஒரே ஒரு ரூபாயை மட்டும் நீங்கள் பெற்றுக்கொண்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த ஒரு ரூபாயை மஞ்சள் கலர் பட்டு துணியில் முடிஞ்சு உங்களுடைய பீரோ அல்லது வந்து உங்களுடைய பர்ஸு, உங்களுடைய கணவரினுடைய பர்ஸு, இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஒரே ஒரு முறை காசு கொடுத்து மூணு ஒரு ரூபாய் வந்து வாங்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி மூன்று நான்கு இடங்களை வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமையாகத்தான் நீங்கள் செய்யணும். ஆனால் ஒரே ஒரு ஒரு ரூபாய் போதும், நாங்கள் பீரோவில் வைக்கிறோம் அல்லது நாங்கள் வந்து கடை வச்சு நடத்துகிறோம், அந்த கல்லாப்பேட்டியில் நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு புதன்கிழமை என்று காலையோ அல்லது மாலையோ அவர்கள் ஒருவேளை நல்லபடியாக சாப்பிடுவதற்கு உண்டான அந்த பணத்தை வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு ஒரு ரூபாயை வாங்கிக்கணும். அல்லது எங்களால் கொடுக்க முடியாது அவ்வளோலாம் அப்படின்னாக்கா ஒரு இருபது ரூபாயோ ஒரு பத்து ரூபாயோ அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஒரு ரூபாயை வாங்கணும். ஆனால் அவங்க வந்து ரொம்ப மனசார பத்து ரூபா கொடுத்துட்டு ஒரு ரூபா கொடுங்கன்னா கொஞ்சம் மனசு அவங்களுக்கு கஷ்டப்படும். அதனால் ஓரளவுக்கு காசு கொடுத்துட்டு ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாய் அந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஒரு ரூபாயை நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி மஞ்சள் துணியில் வந்து நீங்கள் முடிச்சா கட்டி பீரோவில் வச்சு பாருங்கள். பணவரவு வந்து நிச்சயமாக அதிகரிக்கும். அது அதே சமயத்தில் அவர்களிடத்தில் நீங்கள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி புதன்கிழமைகளில் செய்வது சால சிறந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.